ஸ்தோத்திரம். உம்மைத்தான் நம்பி இருக்கேன். சேர்ந்து நல்ல இசையோட கையில சேர்ந்து பாடுவோம். நல்ல கை தட்டி, நல்ல சந்தோஷமா தான் கையை தட்டுங்களேன். என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மைத்தான் நான் நம்பி இருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. நல்ல கையை தட்டி.
உம்மைதான் நான் நம்பியிருக்கேன்.
என் அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். நூற்றுக்கு நூறு உம்மையே நான் நம்புவேன், அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. நூற்றுக்கு நூறு
நன்மையே நான் செய்யுவேன். அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க.
மனிதர்கள் முன்பாக தலைகுனிந்து போகாமல் உயர்த்தி வச்சிடுங்க, உதவி செய்திடுங்க. மனிதர்கள் முன்பாக தலைகுனிந்து போகாமல் உயர்த்தி வச்சிடுங்க, உயர்த்தி நல்ல தலைக்கு உம்மை தான் நான் நம்பி இருக்கேன், அற்புதங்கள் எனக்கு நல்ல விசுவாசமா
செய்யுங்கப்பா. உம்மைதான் நான் நம்பியிருக்கேன்.
அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே
உமக்கு ஸ்தோத்திரம். என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம்.
நல்ல ஆண்கள்லாம் சேர்ந்து கைகளை தட்டி
உமக்கு ஸ்தோத்திரம்.
ஆராய்ந்து முடியாத அதிசயங்களும் எண்ணி முடியாத அற்புதங்களை செய்கிறவர் அவருடைய கரத்தில் அல்லவா இருக்கிறது. நல்ல கையை தட்டி. ஆராய்ந்து முடியாத அதிசயங்கள் செய்பவரே, அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. ஆராய்ந்து முடியாத அதிசயங்கள் செய்பவரே, அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. இரட்டிப்பான நன்மைகளை தருவேன் என்று சொன்னீரே, இன்றைக்கே தந்திடுங்க, இப்பவே தந்திடுங்க. இரட்டிப்பான நன்மைகளை தருவேன் என்று சொன்னீரே, இன்றைக்கே தந்து. நல்ல கையை தட்டி.
இப்பவே
உம்மைத்தான் நான் நம்பி இருக்கேன், அற்புதங்கள்
எனக்கு அப்பா, உம்மைத்தான் நம்பியிருக்கேன்.
உம்மைத்தான் இயேசுவ மாத்திரம்.
அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா.
என் நம்பிக்கையே உமக்கே ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கே ஸ்தோத்திரம், என் நம்பிக்கையே உமக்கே ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கே ஸ்தோத்திரம். உம்மைத்தான் நான் நம்பி இருக்கேன். நல்ல கையை தட்டி ரிசீவ் பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க.
அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா, உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன்.
கையை தட்டும் போதே அபிஷேகம் வரும். அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா, நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம், என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு. ஆமென் சொல்லுங்க. ஆமென். நீங்க இப்படி இப்படி கையை தட்டுறதை பார்த்தா அப்படி எப்படி பெற முடியாது. ஆமென் சொல்லுங்களேன். ஆமென். கை தட்டும் போது நமக்கு முன்பதாக இருக்கிற எதிர் அடைகள், வேதம் சொல்லுது, நமக்கு முன்பதாக எழுதப்பட்ட குலைத்த கையெழுத்துக்கள். ஆமென் சொல்லுங்களேன். சத்துரு எப்போதுமே நமக்கு நம்ம போகிறதுக்கு முன்பதாக அவன் நம்முடைய திட்டத்தை பிளாக் பண்ணிடுவான். ஆமென் சொல்லுங்க. வேதத்துல ரெண்டு விதமான மனுஷர்கள் உண்டு. ஆராதனை ரெண்டு விதமாய் பங்காய் பிரிக்கப்படுகிறது. ஆமென் சொல்லுங்க. ஆமென் சொல்லுங்க. முதலா ஆண்டவர் ஆமா லூசிபர் தெரிந்தெடுத்தார். ஆமென் சொல்லுங்களேன். சத்தமா ஆமென் சொல்லுங்களேன். அவன் ஒன்னும் ஆராதனை வீரன் தான். ஆமென் சொல்லுங்க. தாவீதும் ஆராதனை வீரன் தான். ஆமென் சொல்லுங்களேன். இந்த ரெண்டு ஆராதனைக்கும் நிறைய வித்தியாசம் இருந்தது. ஆமென் சொல்லுங்க. ஆமென், ஆமென் சொல்லுங்களேன். பாருங்க, ஆண்டவர் நல்ல வாய்ப்பு கொடுத்து நல்ல அருமையான ஸ்தானத்தை கொடுத்து அவர் ஆண்டவரே மிஞ்சும்படியா. ஆமென் சொல்லுங்களேன். மிஞ்சின நீதிமான் இயேசு கிறிஸ்து மிஞ்சின நீதிமான் நீங்கள் நானும் கிடையாது. சத்தமா ஆமென் சொல்லுங்களேன். ஆனா தாவீது பாவம் செய்தான், உண்மைதாங்க. பட்சபால இடத்துல போகக்கூடாத இடத்துல போய், யுத்தத்துக்கு போக வேண்டிய இடத்துக்கு யுத்தத்துக்கு போகாம, நிற்க வேண்டிய ஸ்தானத்தை விட்டு விட்டு நிற்காமல் அவன் செய்தது தவறுதான். ஆயிலும் கர்த்தர் கைவிடல. நல்ல கையை தட்டி, என்ன கைவிடல. எத்தனை முறை பாவத்துல விழுந்தேன், எத்தனை முறை இடர்ல விழுந்தேன், ஆகிலும் கர்த்தர் என்னை திரும்பவும் தூக்கி எடுத்தார். ஆமென். எத்தனை பேர் அந்த நம்பிக்கையோடு இந்த நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம் என்கிற பாடலை பாட போறோம். சத்தமா ஆமென் சொல்லுங்களேன். சேர்ந்து பாடலாம். நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம். Thank you Lord. ஆமா, இப்ப நல்ல சத்தமா கையை தட்டுங்க. பத்தாது பத்தாது. ஆமென். Thank you Lord. நூற்றுக்கு நூறு.
நூத்துக்கு நூறு உம்மையே நான் நம்புவேன், அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. விசுவாசிக்கிறீங்களா? உம்மையே நான் நம்புவேன், அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. மனிதர்கள் முன்பாக தலைகுனிந்து போகாமல் உதவி செய்திடுங்க, உயர்த்தி வச்சிடுங்க. மனிதர்கள் நல்ல கையை தட்டுங்க,
தலை குனிந்து போகாமல்
உதவி செய்திடுங்க, உயர்த்தி நல்ல இப்ப தலைக்கு மேல உம்மைத்தான் நான் நம்பி இருக்கேன், அற்புதங்கள் எங்க சபைக்கு செய்யுங்கப்பா. உம்மைத்தான் நான் நம்பி இருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. உம்மைத்தான் உம்மைத்தான் நான் நம்பி இருக்கேன். லா பா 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 லா ரே பா கா சந்தோ.
அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா, உம்மைதான் நான் நம்பியிருக்கேன்.
உம்மைத்தான் அற்புதங்கள்
எனக்கு செய்யுங்கப்பா.
என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம், என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். ஆமென். Thank you Lord. உம்மை அல்லாமல் யார் எனக்கு நன்மை செய்ய முடியும் ஆண்டவரே? நீங்க தானே நன்மையின் நாயகன். Thank you Lord. நல்ல நல்ல உம்மை அல்லாமல் யார் என்னை உயர்த்தக்கூடும்? அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க. உம்மை அல்லாமல் யார் என்னை உயர்த்தக்கூடும்? அற்புதம் செய்திடுங்க, அதிசயம் நடத்திடுங்க.
ஐஸ்வர்ய கனமுமே உம்மாலே தான் வருகிறது.
முன்பா மேன்மை மேன்மைப்படுத்துங்கப்பா.
ஆளுகை செய்யுங்கப்பா,
ஐஸ்வர்யம் கனமுமே உம்மாலை தான் வருகிறது. ஆளுகை செய்யுங்கப்பா. மே நல்ல தலைக்கு மேல உம்மைத்தான் நான் நம்பி இருக்கேன், அற்புதங்கள் எனக்கு. ஆண்டவரே, உள்ளத்தின் ஆழத்து உண்மையாய் பாடும் பொழுது, விசேஷமா நான் இயேசுவின் நாமத்தில் சிலருடைய பொருளாதாரங்கள் இன்றைக்கு இயேசுவின் நாமத்தில் மறையட்டும். பிரச்சனையாய் மலை போல் இருக்கிற பொருளாதாரங்கள் இயேசுவின் நாமத்தினால.
எனக்கு செய்யுங்கப்பா.
என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம், என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம்.